அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Amma samayal. அம்மா இன்னைக்கு உங்களுக்கு நம்ம சில பேருக்கு மேல்காலெலாம் லேசாக ஊரில் எடுக்கும் பார்த்துக்கிடுங்க. அப்படி ஊரில் எடுத்தாலும் நம்ம சோப்பெல்லாம் வாங்கி போடுவோம். அதுக்குன்னு ஊரில் எடுக்கும் சோப்பை வாங்கி போடுவோம். அது கொஞ்ச நாள் கேட்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் எடுப்பு வரும் பார்த்துக்கிடுங்க. சோப்பே போட வேண்டாம். சோப்பே போடாமல் அம்மா ஒரு இயற்கையிலே ஒரு மாதிரி இயற்கையான மருந்து, நல்ல ஒரு பவுடர் தான். இதை நம்ம தேய்ச்சி குளிக்குந்தோறும் நம்ம தேய்ச்சி குளிச்சோமாக்கும் அந்த ஊரில் எடுப்பு ஒன்றுமே வராது, ஒன்றும் இருக்காது. நம்ம உடம்பும் நல்ல ஒரு மாதம் நீங்கள் இதை தொடர்ந்து குளிச்சு பாருங்க, உடம்பெல்லாம் பளபளன்னு அப்படி மேனியே ஒரு நல்ல ஒரு பளபளப்பு கொடுக்கும் உடம்பெல்லாம். அம்மா சொன்ன ஒரு தடவை செஞ்சு பாருங்க, உங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். வாங்க அது எப்படி செஞ்சு குளிக்கலாம்னு நம்ம சொல்லித்தரேன் பாருங்க. அதுக்கு வேற ஒன்றும் இல்லை, சிறுபயிறு. சிறுபயிறுன்னு கேட்டால் கடையில் கிடைக்கும் பார்த்தீங்களா, இந்த பயிர் தான். அம்மா கால் கிலோ பயிறு, கால் கிலோ கடலை மாவு வச்சுருக்கேன். இப்போ இந்த சிறுபயிரை திரித்து இதே மாதிரி பவுடரை ஆக்கி கொண்டு வரேன் பாருங்க. பார்த்தீங்களா, சிறுபயிறு அழகாக அம்மா பவுடராக ஆக்கி கொண்டு வந்துட்டேன். இப்படி தான் பவுடர் இருக்கும், நல்ல நைஸாக ஆயிரும் பவுடரு. இப்போ இந்த ரெண்டு பவுடரையும் ஒன்று நம்ம கலந்துக்கலாம். இந்த பவுடர் வந்து உடம்புக்கு எவ்வளோ நல்லது பார்த்துக்கிடுங்க. சில பேருக்கு நம்ம சோப்பே தேய்க்காம இப்படி இந்த பவுடரை மட்டும் தேய்ச்சி எப்படி குளிச்சுட்டு வரோம் அப்படின்னு நினைக்காதீங்க. அப்படி நினைச்சாலும் உடம்பு ஃபுல்லாக அந்த பவுடரை மட்டுமே தேய்ங்க. முகத்துக்கு மட்டும் உங்களுக்கு பிடிச்ச சோப்பை போட்டு வாங்க. உடம்பு நல்ல ஒரு பளபளன்னு மேனி நல்லா இருக்கும், உடம்புக்கும் நல்லது. ஊறல் எடுப்பு எது இருந்தாலும் நல்ல போயிடும், ஒன்றுமே இருக்காது. சிறு பயிறு கூட பவுடர் கூடயே இதையும் தட்டிடுங்க. கால் கிலோ சிறு பயிறு, கால் கிலோ கடலை மாவு, ரெண்டையும் நம்ம ஒன்றா மிக்ஸ் ஆக்கிக்கலாம். நம்ம இது சின்ன குழந்தைங்கள்லேருந்து நம்ம பெரிய ஆள் வரைக்கும் நம்ம தேய்க்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு ரெண்டு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிடுங்க. நம்ம பெரிய ஆளுக்கு நல்ல ஒரு மூணு நாலு ஸ்பூன் போடுங்க. போட்டு நல்லா நம்ம ரெண்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் குளு குளுன்னு நல்லா கரைச்சிட்டு அழகாக அள்ளி பாத கால் பாதத்துலேருந்து நல்ல முகம் வரைக்கும் உடம்பு ஃபுல்லாக நல்லா நம்ம இதை தேய்ச்சி குளிக்கலாம். இது ஒரு எப்படியாப்பட்ட நல்ல ஒரு பவுடர் பார்த்துக்கிடுங்க. இயற்கையானது தான், நல்ல ஒரு மருந்து. அழகாக இதை தேய்ச்சி நல்ல ஒரு பவுடரு இதை தேய்ச்சி அப்படி குளிச்சு பாருங்க, உடம்பு நல்லா ரொம்ப நல்லாயிருக்கும். அம்மா நல்ல உடம்பெல்லாம் பளபளன்னு மேனியெல்லாம் பளபளக்கிறதுக்கும் நல்ல ஊர் அடுப்புலாம் போகிறதுக்கும் உள்ள பவுடர் இதை தயாரித்தது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். Thank you. நம்ம இது சின்ன குழந்தைங்கள்லேருந்து நம்ம பெரிய ஆள் வரைக்கும் நம்ம தேய்க்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு ரெண்டு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிடுங்க. நம்ம பெரிய ஆளுக்கு நல்ல ஒரு மூணு நாலு ஸ்பூன் போடுங்க. போட்டு நல்லா நம்ம ரெண்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் குளு குளுன்னு நல்லா கரைச்சிட்டு அழகாக அள்ளி பாத கால் பாதத்துலேருந்து நல்ல முகம் வரைக்கும் உடம்பு ஃபுல்லாக நல்லா நம்ம இதை தேய்ச்சி குளிக்கலாம். இது ஒரு எப்படியாப்பட்ட நல்ல ஒரு பவுடர் பார்த்துக்கிடுங்க. இயற்கையானது தான், நல்ல ஒரு மருந்து. அழகாக இதை தேய்ச்சி நல்ல ஒரு பவுடரு இதை தேய்ச்சி அப்படி குளிச்சு பாருங்க, உடம்பு நல்லா ரொம்ப நல்லாயிருக்கும். அம்மா நல்ல உடம்பெல்லாம் பளபளன்னு மேனியெல்லாம் பளபளக்கிறதுக்கும் நல்ல ஊர் அடுப்புலாம் போகிறதுக்கும் உள்ள பவுடர் இதை தயாரித்தது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.